உறுதிமொழி எடுப்பதற்கு வீரர்கள் முன்னாடி லைன் நில்லுங்க.
இப்பொழுது
மற்றும் கள்ளக்குறிச்சி
தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை டாக்டர் வள்ளல் முருகேசன் ஜெயலட்சுமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சாத்தரசம்பட்டி சேர்ந்த கூத்தாயி அம்மன் துணையோடு விஜிபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு டாக்டர் வள்ளல் முருகேசன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சாத்தரசம்பட்டி சேர்ந்த கூத்தாயி அம்மன் குழு வீரர் விஜிபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்களா?
தம்பி சப்ஸ்டியூட்
சாத்தரசம்பட்டி கூத்தாயி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சப்ஸ்டியூட் அறுபது முன்னாடி எந்திரிக்க கூடாது, சரியா?
சாத்தரசம்பட்டி சேர்ந்த கூத்தாய்
ஓகே. Shivangi சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் நெஞ்சம் நிறைந்த அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக வள்ளல் அண்ணன் முருகேசன் ஜெயலட்சுமி அவர்கள் பொன்னா அண்ணன் இந்த பகுதியினுடைய இந்த பகுதியோடு இரண்டர கலந்த.
மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா. மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கீழக்கோட்டை சேர்ந்த ஜெகநாதன் அம்மன் நினைவாக பழனியம்மன் அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசினை வெல்ல போகின்ற மலையின் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவ சிவ தாங்களை மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கிறார்கள். காடனேரி சேர்ந்த புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் உடனடியாக தங்களது மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற காளையார்கோயில் ஒன்றியம் கீழக்கோட்டை சேர்ந்த ஜெகநாதன் நமது நினைவாக பழனியம்பலம் அவரது காலை மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகா பெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கீழக்கோட்டை சேர்ந்த ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது காலை. வாழ ஒரு ஆள் தான் பிடிச்சி ரவுண்ட் அடிக்க, வாழ ஒரு ஆள் தான் பிடிக்கணும், முட்டக்கூடாது, கைவடிக்க கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளரா மாடுபிடி வீரர்களுக்கா ஒரு சைக்கிள். மேலும் கலந்து கொள்ளும் அத்தனை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் தங்க நாணயங்களை வழங்கி சிறப்பிக்க உள்ளார். சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பிடாரம்படி செல்ல நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கீழக்கோட்டை செல்ல புல்வ நாவியம்மன் குழு வீரர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி காடனேரி கொஞ்சம் நேரமாக போ. காடனேரி புல்வநாயம்மன் குழு வீரர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே காளையார் கோயில் ஒன்றியத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கீழக்கோட்டையை சேர்ந்த ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி பலம் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை ஒன்றே பூமியில் ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாம வாழ ஒரு தம்பி. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள பிடாரம்பட்டியை சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். போட்டினா இதுலையா போட்டி எங்க மாற்றுவா? இதுவரை சிவகங்கை மாவட்டத்திலே எங்கும் காணாத பரிசு தொகைகள். கலந்து கொள்ளும் மத்திய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் தங்க நாணயம், வெற்றி பெறும் வீரருக்கோ அல்லது மாட்டுக்கோ பரிசு தொகை ரூபாய் ஏழாயிரத்தி ஒன்று மற்றும் சைக்கிள் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலை புதுக்கோட்டை மாவட்டம் நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம்.